வணக்கம் அண்ணா. இப்ப SIRன்னு சொல்ல போற வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காப்புல. இது எதுக்கு கொண்டு வந்திருக்காப்புல? இந்த ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும்னு கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் 2002 to 2005 இதற்கு முந்தைய வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம், அதாவது SIRங்கிற ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 20 ஆண்டு கழித்து இந்த 2025 ஒரு 12 மாநிலத்துக்கு, தமிழ்நாடு உட்பட 12 மாநிலத்துக்கு இந்த வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தை அமல்படுத்தியிருக்காங்க. இதை வந்து மக்கள் ஒன்றும் பெருசாக பயப்பட வேணாம். இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதோ நம்ம ஓட்டு பறி போயிருமோங்கிறத யாரும் பயப்பட வேணாம். சின்ன விஷயம்தான். அந்த உங்கள் ஃபார்ம் வந்து வீட்டுக்கு வந்து PLO, அந்த பூத் லெவல் ஆஃபீஸருங்கிற அவங்க வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு ஆஃபீஸர் நியமிச்சிருப்பாங்க அரசு. அந்த அவங்க பெரும்பாலும் அங்கன்வாடி பணியாளர் தான் இருப்பாங்க. அந்த PLO வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டாந்து அந்த ஃபார்மை கொடுப்பாங்க. இந்த தீவிர திருத்த ஃபார்மை கொடுப்பாங்க. கொடுத்துட்டு ஒரு வாரம் கழித்து வாங்குவாங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு 60-70% பேருக்கு அநேகமாக போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அந்த ஃபார்மை வாங்கி யாரும் பயப்படாதீங்க. அதில் முதல்ல மேலே வந்து ஃபோட்டோ, அதில் உங்கள் ஃபோட்டோ இருக்கும், அதில் பூத் நம்பர் இருக்கும், உங்களோட அட்ரஸ் எல்லாமே இருக்கும். யாரும் பயப்பட தேவையே இல்லை, எந்த குழப்பமும் இல்லை. அதில் மேலே உள்ள ஃபோட்டோ பக்கத்தில் உங்கள் புது ஃபோட்டோ ஒட்டுங்க. புது ஃபோட்டோ ஒட்டுறது கட்டாயம்லாம் கிடையாது. உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஒட்டலாம். புதுசாக ஃபோட்டோ வேணும்னா ஒட்டலாம் அந்த திருத்தத்தில். இல்லைன்னா அந்த பழைய ஃபோட்டோவே இருக்கணும்னா அந்த பழைய ஃபோட்டோவே இருக்கலாம். எந்த குழப்பமும் அடையாதீங்க. நீங்கள் முதல்ல வந்து மக்கள் வந்து பயப்படாதீங்க, யாரும் அச்சமாகாதீங்க. நம்மளோட ஓட்டு பறி போயிருமோ, இது என்ன அப்படின்னு யாரும் அச்சமாயிடாதீங்க.
போனால் இந்த SIR ஃபார்ம்ல வந்து 3 காலம் இருக்கு. இதை எப்படி ஃபில் பண்றதுன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
நான் மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இது ஒரு மக்கள் வந்து யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. இது ஒரு சின்ன விஷயம்தான். மேலே வந்து ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோட்டோவோட உங்களோட பூத் நம்பரு, உங்களோட அட்ரஸ்ஸு, நீங்கள் எந்த அந்த வாக்காளர் பட்டியலில் எந்த வரிசை நம்பரில் வரீங்க, எல்லா டீட்டெயிலும் மேலே வந்து தெளிவாக வந்துடும். மேலே வந்து ஒரு ஃபோட்டோ வந்துடும், உங்கள் ஃபோட்டோ. நீங்கள் அதுக்கு பக்கத்தில் ஒரு புதிய ஃபோட்டோ கூட ஒட்டிக்கலாம். அது விருப்பப்பட்டால் ஒட்டிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை, கட்டாயம் கிடையாது. கட்டாயமாக நீங்கள் செய்ய வேண்டியது அதுக்கு கீழே பிறந்த தேதி, உங்களோட ஆதார் கார்டை எடுத்துக்கோங்க. ஆதார் கார்டை எடுத்துக்கிட்டு ஆதார் கார்டில் என்ன பிறந்த தேதி இருக்கோ அதை பார்த்து அப்படியே எழுதுங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஆதார் எண் அது எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய கைபேசி எண், நீங்கள் வந்து அந்த ஓட்டர் ஐடிக்கு ஒரு கைபேசி எண் கொடுத்துருப்பீங்க, அந்த கைபேசி எண்ணை அதில் எழுதிடுங்க. அதுக்கப்புறம் தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர் கேட்டிருக்காங்க. தந்தை இருந்தால் தந்தை பெயர், இல்லை தாய் இருந்தால் தாய் பெயர், யாரோ ஒரு பெயர் எழுதிக்கலாம். இல்லை ரெண்டு பேரும் இல்லைனாலும் உங்கள் அண்ணன் பேரோ யார் பேரோ எழுதிக்கலாம். யார் உங்கள்கிட்ட பாதுகாவலர் யாரோ அவங்க பேர் எழுதிக்கிறாங்க. தந்தை அல்லது பாதுகாவலரின் புகைப்பட அடையாள அட்டை எண், அவங்களோட ஓட்டர் ஐடி எண் கேட்டிருக்காங்க.
நீங்கள் மேலே எழுதிருக்கீங்க பற்றிலா பாதுகாவலர், அவரோட ஓட்டு ஐடி அந்த எண்ணு வரும் மேலே, அந்த எண்ணை மேலே எழுதிருங்க. அதுக்கப்புறம் தாயோட பெயர் எழுதி, அதுக்கு கீழே தாயாரின் வாக்காளர் அடையாள அட்டை எண், அந்த எண்ணை அதுக்கு கீழே எழுதிக்கிறங்க. அதுக்கப்புறம் துணைவியர், அதாவது மனைவி, ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், அவங்க பேர் எழுதிக்கலாம். இருந்தால் எழுதிக்கலாம், இல்லைன்னா அது கம்பல்சரி கிடையாது. அதுக்கு கீழே துணைவியரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், அதுவும் நம்மளுக்கு கம்பல்சரி கிடையாது, கட்டாயம் கிடையாது, அது தேவைப்பட்டால் எழுதிக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு காலம் நம்மளுக்கு மெயினாக முடிஞ்சு அது மட்டும் தான் நம்ம நிரப்ப போகிறோம். அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அதை நிரப்பிடலாம். அதுக்கப்புறம் கீழே ரெண்டாவது காலம் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் விவரங்கள். முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில், அதாவது 2002 2005லேருந்து 2005 வரைக்கும் நடந்த SIRங்கிற அந்த சிறப்பு தீவிர திருத்தத்தில் நம்மளோட பேர் இருந்திருக்கான்னு பார்க்கணும். அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் கண்டிப்பாக வந்து நம்ம 1987க்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு தான் அந்த 2002ல் இருந்திருக்கும் ஓட்டு. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து அதுக்கு பின்னாடி பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த காலத்தை வந்து லாங்காக விட்டுறோம், எதுவுமே எழுத ஃபுல்லப் பண்ண தேவையில்லை. அந்த ஓட்டரில் வந்து நம்ம இருந்திருந்தோம்னா, அது இருந்தான்னு சில பேருக்கு அது வந்து தெரியாது. முந்தைய
நீங்க சொல்றீங்க முந்தைய தீவிர திருத்தத்துல வந்து 2002 to 2005 உள்ளது நம்மள்ட்ட வந்து ஓட்டு இருந்துச்சுன்னு வந்து எப்படின்னு?
இது ஒரு நல்ல கேள்வி நீங்கள் கேட்குறது. நம்ம 2002 to 2005 வந்து இந்த SIR period நடந்திருக்கு. அந்த டயத்தில் நம்ம வந்து நம்மளோட ஓட்டு இருந்துச்சா, நம்மளோட பெற்றோரோட ஓட்டு இருந்துச்சா நம்ம கண்டுபிடிக்கிறது அது நீங்கள் எதுலேயும் ஆன்லைன்லையும் போய் தேடணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்து ஃபார்ம் தரால பிஎல்ஓ, அவங்க ஃபார்ம் ரிட்டர்ன் வாங்க வருவாங்க. அந்த ரிட்டர்ன் வாங்க வரையிலேயே அவங்ககிட்ட நீங்கள் வந்து சொன்னீங்களா, அந்த 2002 to 2005 நடந்த தீவிர திருத்தத்தில் எங்கள் பெற்றோரோ இல்லை என் பேரோ இருந்துச்சுன்னு நீங்கள் அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவங்களே செக் பண்ணி சொல்லிடுவாங்க. அதுக்கான அப்ளிகேஷன் அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்டே இருக்குது. அதனால நீங்கள் பயப்பட தேவையில்லை. அந்த காலம் ரெண்டு காலம் கூட நீங்கள் பார்த்துக்கிட்டு அவங்க வந்து வாங்குற அன்னைக்கு கூட நீங்கள் அவங்ககிட்ட டவுட்டு கேட்டுக்கிட்டு, அந்த பிஎல்ஓட டவுட் கேட்டுக்கிட்டு பிஎல்ஓ அணுகி அவங்ககிட்டே நீங்கள் கொடுத்து கூட அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் எழுதிக்கலாம். இதனால யாரும் பயப்பட தேவையில்லை.
சரி, ஓகே ஓகே.